எங்கள் வீட்டு பக்கமே ரெண்டு மாங்காய் மரம் இருக்குது. ரெண்டு மாங்காய் மரத்துலேயுமே இந்த வருஷம் என்னவோ சரியாகவே மாங்காய் வைக்கல. ஏதோ ஒவ்வொரு மாங்காய் தான் இருந்துச்சு. பூவெல்லாம் நிறையாவே வச்சிச்சு. ஆனால் வெயிலுக்கு என்னவோ தெரியல, கீழே எல்லா பூவுமே விழுந்துருச்சு. மாங்காய் சரியாகவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மாங்காய் மரத்துலேயுமே ரெண்டு தேன் கூடு கட்டின்னு இருக்குது. வாங்க பார்க்கலாம். அதை பாருங்கள், இங்கே தான் தேன் கூடு கட்டின்னு இருக்குது. தேன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த தேன் வந்து எப்போ அழிச்சா ரொம்ப தேன் கிடைக்குன்ட்டு சொல்லுங்கள். பிறந்த குழந்தைங்களுக்கு தேன் சாப்பிட்டா நல்லா வாய் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க, சீக்கிரமாகவே பேசிடுவாங்கன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. பாருங்கள், இன்னொரு மரத்தில் ஹைட்டாக இருக்குது. ரெண்டு மாங்காய் மரத்துலையுமே தேன் கூடு கட்டின்னு இருக்குது. பக்கமே ஆட்டுக்குட்டி வேறு கத்தினே இருந்துச்சு. போய் பார்க்கலான்னு பார்த்தா அதோட அம்மாவெல்லாம் மேயறதுக்கு பிடிச்சின்னு போயிட்டுருக்குறாங்க. அதுக்கு தான் இதுங்க தனியாக கத்தினே இருந்துச்சு.
Two,
புல்லுலாம் காலி ஆகிட்டு இருக்குது, அதுக்கு தான் கத்தின்னு போ என்னவோ அப்படின்ட்டு பக்கமே தட்டெல்லாம் வச்சுன்னு இருந்தாங்க. அதை எடுத்து போட்டுடலான்ட்டு அதை எடுத்து கொடுத்தவன். பெரிய பெரிய புல்லாக இருந்திருந்தால் சீக்கிரமாகவே சாப்பிட்டுருக்குங்க.
two.
இது பெரிய தட்டு தான் இருக்குது, தட்டு தட்டாக இருக்குது, மாட்டுக்கு போடுற தட்டு தான் இருக்குது. சரி அதுவே கொடுத்தா அதுவே சாப்பிட்டுன்னு தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்ச லைக் போடுங்க. Thank you friends, bye. பாருங்க எப்படி சாப்பிடுதான்னு குட்டி.